எல்லாருக்கும் வக்ஃபு என்றால் என்ன என்ற விளக்கத்தையும் வக்ஃபு சட்டம் என்ன என்ற சிறு விளக்கத்தையும் அது எனக்கு தெரிந்ததை சொல்ல விரும்புகிறேன். அருமை சகோதரர்களே, அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதோ அதே போலத்தான் வக்ஃபு வாரியமும் அரசின் முஸ்லிம்கள் பயன்பெறும் வகையில் பள்ளிவாசல்களுக்கு, மதரசாக்களுக்கு இடங்களை தானமாக கொடுப்பது, அதாவது அவர்களை படைத்த இறைவனுக்கு இவர்கள் எழுதி வைத்த கேள்விக்குறியாக்குவது. இதன் அடிமடியில் கை வைக்கக்கூடியவைகள் எப்படி என்றால், ஒரு சொத்து யாருக்கு சொந்தம் என்பதை சிவில் வழக்குகளின் மூலம்தான் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் வரலாறு, அதுதான் நியாயம், அதுதான் தர்மம், அதுதான் தார்மீகம். எந்த ஒரு சொத்துல டிஸ்பியூட் இருந்தாலும் அதை வந்து நீதிமன்றம் இது போல சொல்ல ஆரம்பித்தால் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போகலாம்.
துறையும் தம்பி ஆட்டோ ஓட்டுநர் சங்க பொறுப்பாளர்களும் தயவு செய்து எங்கள் போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். காலையிலிருந்து இந்த போராட்டம் எங்களுக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த இடம் என்பது அனைத்து பொதுமக்களுக்குமான. ஆகவே தயவு செய்து ஓட்டுநர் சங்கத்துக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்வது நாங்கள்.
மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ரஜினி அவர்களே, வழக்கறிஞர் ரஜினி அவர்களே, மண்டல பொறுப்பாளரும் முன்னாள் மாவட்ட செயலாளருமான எனது நீண்ட நாள் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர், குறிப்பாக வழக்கறிஞர் சங்கத்துடைய கும்பகோணம் பகுதியுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் யோகானந்தன் அவர்களே, இந்த நாட்டுடைய வளர்ச்சி, இந்த நாட்டுடைய கல்வி வளர்ச்சி, இந்த நாட்டுடைய வேளாண்
கலந்து கொண்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த அருமை தோழர்களே, நண்பர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக இந்த கண்டனத்தை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், எங்களுடைய இதை நாங்கள் சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம், சட்டப்பூர்வமாக சந்திப்போம் என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றி இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்ற நிலையில் அவருடைய வழிபட்டு என்னுடைய கண்டனத்தையும் பதிவு செய்து அளித்த வாய்ப்பிற்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து.
இந்த ஆர்ப்பாட்டத்திலே கழகத்தின் நகர செயலாளர் அண்ணன் வழக்கறிஞர் கிபிடிஆர் துளசி ஐயா அவர்களே, அண்ணன் ச விவேகானந்தன் அவர்களே, கூட்டணி கட்சியை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தோழர்களே, மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த தோழர்களே,
அரசு இஸ்லாமியர்கள் மீது தொடர்ந்து நசுக்குகிறார்கள். எதிர்காலத்திலே அதே போல நாளை மறுநாள் தலித் சமுதாய மக்களுக்கோ அல்லது சீக்கியர்களுக்கோ அல்லது இன்ன பிற சிறுபான்மை மக்கள் என்ன உத்தரவாதம் இருக்கிறது என்பதற்காகவே எழுச்சி தமிழர் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே தனது வன்மையான கண்டன குரல்களை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். நான் குரல் கொடுக்கவில்லை, ஏனென்றால் நான் யூதன் அல்ல. கடைசியாக அவர்கள் என்னை தேடி வந்தார்கள். எனக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லை என்ற அந்த ஜெர்மானிய கவிதை தான் சகோதரர் மணி அவர்கள் எங்களுடைய வலி வேதனை என்ன என்று ஒரு பேட்டியிலே பதிவு செய்கிறார்.
தலையிடாதே தலையிடாதே வக்பு பொது சொத்துக்களில் தலையிடாதே தலையிடாதே விதைக்காதே. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு மோடி அரசு திரும்ப பெறு திரும்ப பெறு வக்பு திருத்த சட்டங்களை திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு திரும்ப பெறு வக்பு திருத்த சட்டங்களை திரும்ப பெறு திரும்ப பெறு. பாசிச அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு திரும்ப பெறு திரும்ப பெறு வக்பு திருத்த சட்டங்களை சிதைக்காதே சிதைக்காதே தேச ஒற்றுமையை சிதைக்காதே துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே தொப்புள் கோடி இஸ்லாமிய உறவுகளை உறவுகளை துன்புறுத்தாதே விதைக்காதே விதைக்காதே. அந்நியர் இல்லை அந்நியர் இல்லை இஸ்லாமியர் அனைவரும் இஸ்லாமியர்களை மிரட்டாதே, கை வைக்காதே கை வைக்காதே இஸ்லாமியர் சொத்துக்களில் கை வைக்காதே கை வைக்காதே. பேரு திரும்ப பேரு மோடி அரசு மோடி அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பேரு திரும்ப பேரு. விதைக்காது சிதைக்காது சிதைக்காது தேச ஒற்றுமையை சிதைக்காது துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே துன்புறுத்தாதே. ஒன்றிய அரசு, மோடி அரசு, தலையிடாதே, தலையிடாதே, வக்பு சொத்துகளில் தலையிடாதே, வக்பு சொத்துகளில் தலையிடாதே, கை வைக்காதே, கை வைக்காதே, இஸ்லாமிய சொத்துக்களை கை வைக்காதே, கை வைக்காதே. கண்டிக்கின்றோம், அரசை கண்டிக்கின்றோம்.